நடிகர் ஜீவா அவர்கள் தன் மனைவியோட சென்ற கார் விபத்துக்கு உள்ளாகி ஜீவா அவர்களுக்கு இப்போ ரொம்பவே ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. நடிகர் ஜீவா அவர்கள் தன் மனைவியோட சென்னையில இருந்து சேலம் செல்வதற்காக கள்ளக்குறிச்சி வழியா போயிருக்காரு. அப்போ சின்ன சேலம் அருகே இருக்கிற அமயகரம் பகுதியில போயிட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா திடீரென ஒரு நபர் வந்துட்டு குறுக்கே டூ வீலர்ல போயிருக்காரு. அப்போ காரை ஓட்டிட்டு வந்த நடிகர் ஜீவா அவர்கள் காரை வேகமா திருப்பும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில நேரா இருந்த தடுப்பு கட்டையில மோதி இருக்கு. இதுல கார் வேகமா மோதியதுனால கார் தலைகீழாக கவிழ்ந்த விபத்துக்கு உள்ளாகியிருக்கு. இந்த விபத்துல அதிர்ஷ்டவசமாக நடிகர் ஜீவா மற்றும் அவருடைய மனைவி வந்துட்டு சிறு சிறு காயங்களோட விபத்துல இருந்து உயிர் தப்பிச்சிருக்காங்க. கார் கவிழ்ந்ததுனால அந்த இடத்துல பெரும் கூட்டம் சேர்ந்தது மட்டும் இல்லாம உடனடியா மாற்று கார் வரவழைக்கப்பட்டு நடிகர் ஜீவா அவர்களும் அவருடைய மனைவியும் சேலத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. இப்போ கள்ளக்குறிச்சி காவல்துறை வந்துட்டு இந்த சம்பவத்தை தொடர்ந்து வழக்கு பதிவு செஞ்சு விபத்து பத்தி விசாரணை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் போலீசார் வந்துட்டு ஜீவா அவர்களுடைய காரை பறிமுதல் செஞ்சு சின்ன சேலம் காவல் நிலையத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. நடிகர் அப்படிங்கிறதுனால இந்த விபத்து நடந்த உடனே எல்லா மக்களும் அங்க திரண்டு வந்ததுனால பெரும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த செய்தியானது திரைத்துறை வட்டாரங்கள் மத்தியிலையும் ஜீவா அவருடைய ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.